வணக்கம் எல்லோருக்கும். இந்த அமைதியான சூழலில் ஒரு மழலையோடு ஒரு குழந்தையோடு குழந்தையாக இருப்பது எவ்வளோ பெரிய பேரானந்தம். நேரம் காலம் எதுவும் தெரியாமல் குழந்தையோடு ஸ்பரிசத்தோடும் சின்னஞ்சிறு அழுகையோடும் கோபத்தோடும் கத்தல்களோடும் பயணிக்கும் இந்த உறவு அற்புதத்தின் அழகு. எவ்வளோ சொந்தங்கள் இருந்து நம்மளுடைய தலைமுறையை நமக்கு கொடுத்த இந்த தரணி எவ்வளோ சொன்னாலும் மாளாது. அற்புதமான இந்த பிறவியில் தந்தை என்ற ஒரு தகுதியை தந்த என் தலைமுறையை காக்க வந்த என் பிள்ளைகள் இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த பிள்ளைகளாக அவர்களே வளர்வார்கள் என்ற நம்பிக்கையில் காலம் என்னை இழுத்து செல்கிறது. ஒவ்வொரு முறையும் குழந்தையினுடைய சிரிப்பும் அழுகையும் அதனுடைய பிடிவாதமும் இதையெல்லாம் நம் காலத்தில் நான் வாழ்ந்த பருவத்தில் இதெல்லாம் பார்த்துருக்க இயலாது. இதையெல்லாம் இப்போது பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான சூழலில் இந்த விடுமுறை நாட்கள் முழுவதும் குழந்தையோடு பயணிக்கின்ற உறவாடுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. நீண்ட நெடிய கொஞ்சல்களோடு, நீண்ட நெடிய மகிழ்வோடு, நீண்ட நெடியோ பாசத்தோடு எப்பொழுதும் அரவணைப்போடு இருக்கின்ற அற்புத தருணம் இந்த தருணம். இதைவிட இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான ஒன்று இல்லவே இல்லை. மிகப்பெரிய ஒரு வேலை, அது வேலை அல்ல, சுகமான வேலை. அனைத்திலும் பெரும் பழு இருந்தாலும் அதனுடைய தயக்கம் காட்டாமல் தன்னுடைய குழந்தை வளர்ப்பில் செம்மையுற செய்யும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுகோலை இரட்டிப்பாக்கின்ற தன்மையும் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமும் இந்த குழந்தைகள் மூலம் நமக்கு கிடைக்கிறதுங்கிறது பெரும் பாக்கியம்தான். அந்த பாக்கியத்தை வாழ்நாள் முழுக்க அனுபவித்து பெரும் பேரை பெறுவதற்கு இந்த உலகத்தில் உள்ள இயற்கை என்னை தரிசிக்கின்ற மனிதர்களும் நேசிக்கின்ற அன்பர்களும் எல்லோருக்கும் இந்த குழந்தை பருவம் கிடைக்க வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.